இயக்குனராக தனது படைப்பை காட்சிப்படுத்துவதில் எந்த ஒரு சமரசமும் செய்யாது நினைத்தவற்றை அப்படியே பார்வையாளர்களின் கண்களுக்கும் சிந்தனைக்கும் விருந்தாக்கும் வெற்றிமாறனின் படைப்பு ஒவ்வொரு ரசிகனுக்கும் நல்ல பாடமே. பாலு மகேந்திராவின் கதை நேரம் நிகழ்ச்சியில் உதவி இயக்குனராக பணிபுரிந்து அதன் மூலம் திரைத்துறைக்குள் என்ற என்ட்ரியானவர் இயக்குனர் vetrimaran. பொல்லாதவனில் ஆரம்பித்த இவரது பயணம் viduthalai வரை என் வழி தனி வழி என்பது போல் வீரநடை போட்டு வருகிறது. சமீபத்தில் இவர் இயக்கம் viduthalai இரண்டாம் பாகம் வெளிவருவதற்கு முன்பே சர்வதேச திரைப்பட விழாவில் திரையிடப்பட்டு பல்வேறு விருதுகளை வாங்கி குவித்தது. இவரின் அடுத்த ப்ராஜெக்ட்க்கு முன்னணி நடிகர்கள் பலரும் கதை கேட்டு வந்த நிலையில் வாடிவாசலை இயக்குவது பற்றி முடிவெடுத்துள்ளார் vetrimaran. தமிழரின் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டை மையமாக வைத்து surya நடிப்பில் உருவாக இருந்தது vaadivaasal. இதற்காக சில வருடங்களுக்கு முன்பே டெஸ்ட் ஷூட் முதலான அனைத்தையும் மேற்கொண்டார் இயக்குனர் vetrimaran. இது தொடர்பாக ரொம்ப நாள் கழிச்சு surya vetrimaran மீட் பண்ணி இருக்கிறார்கள். சுமார் ரெண்டு மணி நேரம் சந்திப்பில் vaadivaasal எனக்கு வேண்டாம் என்று சொல்லிவிட்டாராம் surya. surya தற்பொழுது சரித்திர படங்கள் மற்றும் பேன் இண்டியா மூவியாக தேர்ந்தெடுத்து நடித்து வந்தாலும் ஜல்லிக்கட்டை மையமாக வைத்து உருவாவதால் இவரது ரசிகர்கள் பலரும் ஆவலோடு எதிர்நோக்கியிருந்த வேளையில் இந்த செய்தி ஏமாற்றத்தை அளித்துள்ளது. இதனால் வெற்றிமாறனின் அடுத்த சாய்ஸ் யார் என்றால் தனது ஆஸ்தான ஃபேவரட் ஹீரோ dhanush தான். இது பற்றி மனம் திறந்த இயக்குனர் surya இல்லைன்னு சொன்னதும் வருத்தம் தான். ஆனால் dhanush உள்ள வரது படம் வேற லெவலில் ஹிட் ஆக போகுது என்று பெருமை பொங்க கூறியுள்ளார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம Cine Timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.